Hi, this is Ghibran here. Money making பற்றி நிறைய ஃபிலாசபிஸ் அண்ட் ஐடியாலஜிஸ் சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கு. அதில் நம்மள பல பேர் தப்பாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்க ஒன்றை தான் இன்னைக்கு நான் கிளாரிஃபை பண்ண போகிறேன். காரோட பர்பஸ் என்னன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு தானே கார், கரெக்ட்? அதே மாதிரி ஒரு கம்பெனியோட பர்பஸாக எதை சொல்லுவீங்க? நல்லா பிஸ்னஸ் பண்ணுறது, நல்ல பொருட்களை விற்று நிறைய கஸ்டமர்ஸை சம்பாதிக்கிறதுன்னு சொல்லலாமா? எஸ், பணம் பண்ணுறது ஒரு கம்பெனியோட பர்பஸ் இல்லை, அப்படி தானே? அப்படி சொன்னாலும் அது ஒரு மாதிரி லேமா பிளண்டா இருக்குல்ல. பட் நம்மள பல பேர் what is your purpose of லைஃப்ங்கிற கேள்விக்கு I want to make more மணிங்கிறத பதிலாக வச்சிருப்போம். Is that really a purpose? ஒரு பெரிய வீடு கட்டி அந்த வீட்டு போர்ட்டிகோல அழகான ஒரு உட்டன் ஊஞ்சலை போட்டு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அம்மா அப்பாவை ரிலாக்ஸ்டா அதுல உட்கார வச்சு அழகு பார்க்கணும். இப்படி சொன்னா அது பர்பஸ். அண்ட் அந்த பர்பஸ்க்கு ஒரு டூலா இருக்க போறது, அதாவது அந்த பெரிய வீடு கட்டுறதுக்கு ஆதாரமா இருக்க போறது நாம சம்பாதிக்க போற பணம். So money is just a tool to achieve our purpose and money itself is not a purpose. அவ்வளோதாங்க நான் சொல்ல வர்றது. கை நிறைய பணம் இருந்தா நாம் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கலாம், சமூகத்துல ஒரு நல்ல மரியாதையோட வாழலாம், நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஏத்த ஒரு வாழ்க்கைய அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கலாம், கடன் தொல்லை இல்லாம இருக்கலாம். ஆனா இப்படி நாம நினைச்ச விஷயத்தை அடையிறதுக்கான கருவி மட்டும்தான் பணங்கிறதையும் அடிக்கடி நம்ம தலையில கொட்டி கொட்டி ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா பணம் நம்ம தலையில கொட்ட ஆரம்பிச்சிடும். அண்ட் பர்பஸுக்காக பணம் சம்பாதிக்கிறப்போ தான் சம்பாதிக்கிற அந்த பணத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. திங்க் ஆஃப் this phrase, நான் நிறைய சம்பாதிக்கணும். அந்த சென்டென்ஸில் ஒரு காரணம் இல்லையே, ஒரு உயிர் இல்லையே. Can you feel it? But அது அப்போதைக்கு தெரியாது. நிறைய பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தையெல்லாம் வச்சு என்ன பண்ண போறோம்னு ஒரு கேள்வி வரும். பணம் சம்பாதிக்கிறதுலேயே வாழ்க்கை முழுசையும் செலவழிச்ச நாமோ நம்ம சந்தோஷத்துக்காக என்ன பண்ணிக்கிட்டோம்னு இன்னொரு கேள்வி வரும். Both bring regrets. அதுக்காக உங்களை பணம் சம்பாதிக்க வேணான்னு நான் சொல்லலை. Reaching the immaterialistic things through materialistic திங்ஸுங்கிறது நம்ம வாழ்க்கையோட தத்துவமாக இருக்கணும். And as I say often, பணத்துக்கு பின்னாடி போனால் பணம் வராது, போக்கு காட்டிக்கிட்டே தான் இருக்கும். மனசுக்கு பிடிச்சதை செஞ்சா, நல்ல குறிக்கோள்களை ஃபாலோ பண்ணால் நாம் எதிர்பார்க்கிறத விட அதிக பணம் நம்மளை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். And at the end of the day உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். Think about it. உன் வாழ்க்கை உன் கையில்.